Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முட்டை கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பேஸ்ட்டாக எல்லாமே அரைச்சி வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், 4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடி பூண்டு, இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அப்புறம் அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே 7 இல்லாட்டி 8 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்திக்கலாம். ஒரு பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். ஏன்னா கசகசா நல்லா அரைபடணும், அப்போ தான் கிரேவி கெட்டியாக கிடைக்கும். தக்காளி 3 மீடியம் சைஸ் தக்காளி அதை எடுத்து அரைச்சி இதையும் வந்து பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா நான் பொடி சேர்த்துறேன். நீங்கள் ஹோல் கரம் மசாலா இருந்தாலும் சேர்த்திக்கலாம். வீட்டிலே வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணது. இந்த ரெசிபி வேணும்னாலும் நான் அப்லோட் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்தி நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயத்தோட பச்சை வாடை எல்லாமே போகட்டும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் தக்காளி பியூரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி பேஸ்ட்டையும் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்தி அதையும் வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசம் வந்து போகும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா இல்லை, கறி மசாலா சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். அரை ஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். உங்களுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் வேணாம்னா நீங்கள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் வந்து இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அது கூடவே கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிரேவி தேவையோ, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இந்த அளவுக்கு கொதிக்கணும். பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசம்லாம் போய் அப்படியே கம கம கமன்னு ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி வந்து நல்லா பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் முட்டை ஒவ்வொன்றா நான் வந்து 7 முட்டை எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றா அதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உடச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வந்து உடையாது. இன்னொன்று வந்து கெட்டுப்போன முட்டையை வந்து நம்ம தெரியாத்தனமாக உடச்சி ஊற்றிட்டோம்னா வடை போச்சுங்கிற மாதிரி கிரேவி ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செஞ்சது. ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கிரேவியும் சேவ் ஆகும், இந்த மாதிரி முட்டையுமே உடையாது.
நான் வந்து ஒரு 7 முட்டை எடுத்திருக்கேன். 7 முட்டை அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கலாம். இந்த இன்னி கொஞ்சம் உங்களுக்கு முட்டை அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கிரேவி கொஞ்சம் அதிகப்படுத்தி எக்ஸ்ட்ரா முட்டையும் சேர்த்திக்கலாம். இதை வந்து நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிளறிடவே கூடாது, முட்டை உடஞ்சிரும். அப்படியே சிம்மில் வச்சு மூடி போட்டு 10 மினிட்ஸ் வேக விட்டுருங்க. வெந்ததுக்கு அப்புறம் கொத்தமல்லி தழையை தூவி இறக்குனீங்கன்னா பாப்பாப்பா முட்டை கிரேவி ரெடிங்க. சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ரெசிபி கூட வேணுமோ அது கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.